இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து எதற்காக கிறிஸை தத்தெடுக்க முடியாது என்று உண்மையை மீனா எல்லாரிடமும் சொல்கிறார். அதன்படி நான் இப்போ கிறிஸை தத்தெடுத்தால் அதற்கு பிறகு எனக்கு குழந்தை கிடைச்சதும் அவனை நான் அதே பாசத்தோடு பார்த்து கொள்ள முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த பயத்தினால்தான் நான் கிறிஸை தத்தெடுக்க விரும்பலை என்று மீனா சொல்கிறார். இதை கேட்டதும் விஜயா கைதட்டி முதல் முறையாக பாராட்டுகிறார். என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வாரிசு எங்களுடையதாகத்தான் இருக்கணும். நீ இந்த விஷயத்துல சொன்னது தான் சரி, எடுத்த முடிவு தான் சரி என மீனாவை வந்து பாராட்டுகிறார்.
முத்துவும்
இந்த விஷயம் எனக்கு தோணாம போச்சு, இருந்தாலும் கிறிஸுக்கு நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம் என்று சொல்ல மீனாவும் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு பிறகு அருண் சீதாவிடம் எப்படியும் தப்பாகத்தான் சொல்லி இருப்பார் என்று சீதாவுக்கு மீனா போன் பண்ண அவர் எடுக்கல. அதற்கு பிறகு முத்துவும் மீனாவும் அவருடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கு சீதாவும் வந்து தனக்கு முத்துவின் உறவே தேவையில்லை என்று சொல்கிறார். என்னுடைய புருஷனை இவர் எப்போதும் அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார், அதனால் எனக்கு இவருடைய உறவு தேவையில்லை என்று சொல்கிறார். மீனா எவ்வளவு சொல்லியும் அவர் காது கொடுத்து கேட்கல. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.